உலகெங்கும் நிறைந்து காணப்படும் நமது கடகராசி அன்பர்களுக்கு எனது இனிய காலை வணக்கங்கள். நண்பர்களே, நமது கடகம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக நமது கடகராசிக்கான பிரத்யேகமான ராசி பலன்களை தினமும் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். கண்டிப்பா நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோவை நீங்க லைக் பண்ண மறந்துடாதீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்றைய தினம் 10.02.2022 வியாழக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் தை மாதம் 28ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:35. நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை. இரவு 8 மணி முதல் 9 மணி வரை. கௌரி நல்ல நேரம் அதிகாலை 12:30 முதல் 1:30 வரை. மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. திதி இன்று பிற்பகல் 1:32 வரை நவமி, பின்பு தசமி. நட்சத்திரம் இன்று அதிகாலை 12:44 வரை கிருத்திகை, பின்பு ரோகிணி. சுவாதி நட்சத்திரத்திற்கு இன்று சந்திராஷ்டமம் அமைந்துள்ளது. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் சந்திரன் மற்றும் ராகு, விருச்சிகத்தில் கேது, தனுசில் சுக்கிரன் மற்றும் செவ்வாய், மகரத்தில் சனி சூரியன் மற்றும் புதன், கும்பத்தில் குரு. நமது கடகராசி அன்பர்கள் இன்றைய கிரக நிலைகளை காணலாம். இன்றைய தினம் ராசிதிபதி சந்திரன் 11ஆம் இடத்தில் உச்சமடைந்து காணப்படக்கூடிய சிறந்த யோகமான சூழ்நிலை அமைந்துள்ளது. மேலும் ஆரோக்கியம் மிகச் சிறப்பாக அமையும். இன்றைய தினம் உடல் உபாதைகள் அனைத்தும் நீங்கி உடல் புதிய வலுப்பெறக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். நண்பர்களே, நமது கடகம் டுடே ராசி பலன் சேனல் வரும் வீடியோக்களை நீங்கள் ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பாருங்கள். அப்பொழுதுதான் இன்றைய தினம் நமது கடகராசி நண்பர்கள் முக்கியமாக என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்று நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். இன்றைய தினம் உங்களுக்கு புதிய பாதைகள் புலப்படக்கூடிய, புதிய பாதைகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். அதன் மூலமாக கண்டிப்பாக மன மகிழ்ச்சிகள் உண்டு. இன்றைய தினம் எந்த ஒரு ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் பொழுதும், நீங்கள் புதிதாக ஒப்பந்தங்கள் கையெழுத்திடும் பொழுதும் சிறந்த ஒரு மகிழ்ச்சியுடன் காணப்படுவீர்கள். புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு சிறந்த ஒரு லாபத்தையும் தருவதாகவே அமையும். இன்றைய தினம் உங்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. நல்ல ஒரு பதவி உயர்வுகள் உங்களுக்கு மனதிற்கு பிடித்த வேலை பதவி உயர்வு கிடைக்க இப்பொழுது வாய்ப்புகள் வலுவாக காணப்படக்கூடிய ஒரு சிறந்த சூழ்நிலை அமைந்துள்ளது. எந்த ஒரு விஷயத்திலும் இன்றைய தினம் நீங்கள் அவசரப்படாமல் செயல்படுவது உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மையை தரும். தொழிலில் இன்றைய தினம் உங்களுக்கு ஓய்வு நேரங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். மேலும் தொழிலிலும் நீங்கள் அதிக நன்மைகளும் லாபங்களும் பெறக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு சிறந்த சூழ்நிலை அமைந்துள்ளது. மேலும் இன்றைய தினம் அரசு வழி சலுகைகள் நீங்கள் எதிர்பார்த்தபடி கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள்.
இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு மிகுந்த நன்மையை தரும். இன்றைய தினம் அவர் செய்யும் செயல்களை நீங்கள் பாராட்டி அவர்களை உற்சாகப்படுத்துவது அவர்களுக்கு இன்றைய தினம் பிடித்தமாக அமையும். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலர் சோசியல் மீடியாக்களில் செய்யும் ஸ்டேட்டஸ் விஷயங்கள் மற்றும் புதிய போஸ்டுகளை பாருங்கள். அதில் உங்களுக்கு இனிமையான சர்ப்ரைஸ் இன்றைய தினம் காத்திருக்கிறது. இனிமையானதாகவே அமையும். அந்த மனம் கவர்ந்த காதலரின் சில சோசியல் மீடியாக்களில் போஸ்டை நீங்கள் இன்றைய தினம் பாராட்டுவதன் மூலமாக இன்றைய தினம் நல்ல ஒரு அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலையில் அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் தாராளமாக திருமண முயற்சிகள் அனைத்தையும் மேற்கொள்ளலாம். திருமணம் சம்பந்தப்பட்ட அனைத்து முயற்சிகளும் நிச்சயதார்த்த தேதி குறிக்கக்கூடிய அளவிற்கு நல்ல நன்மைகளில் தரும். எனவே இன்றைய தினம் திருமண பேச்சுவார்த்தைகள் மற்றும் இதர சுபகாரிய பேச்சுவார்த்தைகளை நீங்கள் தாராளமாக நடத்தலாம். நல்ல நன்மைகள் உண்டு. இன்றைய தினம் எப்பாடுபட்டாவது நீங்கள் கொடுத்த வாக்கினை மற்றவர்களுக்கு என்ன வாக்குகள் கொடுத்திருந்தாலும் அதை காப்பாற்றி மகிழக்கூடிய யோகமான சூழ்நிலை அமைந்துள்ளது. இதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதிகள் மற்றும் மன மகிழ்ச்சிகள் ஏற்படும். இது மற்றவர்களிடம் உங்களுக்கு உள்ள நம்பிக்கையை இன்னும் அதிகரிக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. எனவே கொடுத்த வாக்கை காப்பாற்றி மகிழும் ஒரு அற்புதமான தினமாக இன்றைய தினம் அமையப்பெறுவீர்கள். நமது கடகராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது கடகம் டுடே ராசி பலன் சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். இன்றைய தினம் நமது கடகராசி அன்பர்கள் இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்டம் தரும் வண்ணம், மகிழ்ச்சி தரும் வண்ணம் கிரீம் கலர் மற்றும் ஒயிட் கலர். மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் 7. இன்றைய தினம் 7ஆம் எண்ணை நீங்கள் பயன்படுத்துவது உங்களுக்கு நன்மை தருவதாக அமையும். நட்சத்திர ரீதியாக பார்க்கும்பொழுது இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது பலம் மற்றும் பலவீனம் என்ன என்பதை நீங்கள் உணரக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையப் பெறுவீர்கள். அதற்கான நல்ல சூழ்நிலைகள் உங்களுக்கு அமையப்பெற்று உங்களுக்கு உங்களது பலத்தை நிரூபிக்கும், உங்களது பலவீனத்தையும் நிரூபிக்கும் நல்ல சூழல் இன்றைய தினம் உங்களுக்கு மனமகிழ்ச்சி தரும். இன்றைய தினம் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்களது விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமைய பெறுவீர்கள். அதாவது எதிர்பார்த்த சில உதவிகள், இது உங்களுக்கு கண்டிப்பாக இவர் உதவி செய்வார் என்று நீங்கள் நினைத்திருக்கலாம். அந்த உதவிகள் கிடைக்கப்பெற்று உங்களது எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். எனவே உங்களது விருப்பங்களும் நிறைவேறும். மாணவர்களுக்கு இன்றைய தினம் அதிகமாக நினைவாற்றல் மேம்படக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள். எனவே கல்வியில் நல்ல முன்னேற்றம் காண முடியும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது சகோதரர்கள் மூலமாக நல்ல நன்மைகள் உண்டு. குறிப்பாக உங்களது இளைய சகோதரர்களின் விருப்பங்களை அறிந்து நீங்களாகவே நிறைவேற்றி வைத்து மகிழக்கூடிய ஒரு சிறந்த சூழலில் அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு சில செயல்பாடுகள் மூலமாக, சில தந்திரமான செயல்பாடுகள் மூலமாக உங்களுக்கு சாதகமான நல்ல வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்குவதற்கான சூழ்நிலைகள் அமையப்பெறலாம். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கையில் நல்ல உயர்வுகள் கிடைக்கக்கூடிய உயர்வுகள் நிறைந்த ஒரு நல்ல நாளாக அமையப்பெறுவீர்கள். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு கண்டிப்பாக நான் நம்புறேன். கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காம நமது கடகம் டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களது சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று.
மேலும் உங்களது கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் நம்ம வீடியோவை இம்ப்ரூவ் பண்ணிக்க நீங்கள் உங்கள் கருத்துக்களை தாராளமாக தெரிவிக்கலாம். கண்டிப்பாக உங்களது கருத்துக்கள் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒன்று, நல்ல ஒரு வேல்யூவான ஒன்று என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம் என்பதை உங்களது கருத்துக்களை நீங்கள் கண்டிப்பாக தெரிவியுங்கள். கண்டிப்பாக உங்களது சப்போர்ட் எங்களுக்கு முக்கியம், அதை மறந்துடாதீங்க. மீண்டும் புதிய வீடியோவில் நாளை தினத்திற்கான ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.